ஆனா சார், இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது அவருக்கான வழிபாட்டு முறைன்னு ஒன்று இருக்கும்ல, இப்படிதான் வந்து அவருடைய வழிபாடு இருக்கும், அதை பத்தி சொல்ல முடியும்?
ஒரே ஒரு மந்திரம். இதுல அதிசயம் என்னன்னா, கோயில் இல்லை, ஜீவ சமாதி இல்லை, அவரை யாரும் பார்த்ததில்லை, இன்க்ளூடிங் மீ, நானுமே பார்த்ததில்லை. கேளக்கியர் போ, இந்த மந்திரத்தை சொல்லு, உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே கிடைக்குது. என்னாலேயே நம்ப முடியல, இது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு போடுறேன். அதுக்கு கீழே 6 கிறிஸ்தவர்கள் வந்து ஆமா, மதங்களை தாண்டி நாடுகளை தாண்டி எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தர் உதவி பண்றார். இப்போ சார் நோய் வந்துச்சு, உங்க வீடியோ பார்த்துருந்தேன், இந்த கயிறு கட்டுனேன், இந்த ஜூஸ் குடிச்சேன், எனக்கு வியாதி சரியாயிருச்சு. இன்னும் ஒரு 10 வருடம் கழிச்சு நீங்க என்ன வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். 150 வருடம் கழித்து என்ன டெக்னாலஜி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ப்ரொடிக்ஷன் நீங்க தயார்.